சூப்பர் விக்ரம், நான் இப்பவே அவளுக்கு கால் பண்றேன்.
யார் மேடம்?
முன்னாடி ஃபோன் பண்ணாங்கல்ல, அதே நம்பர் தான்.
சரிங்க மேடம், நீங்க அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடுங்க.
ஹலோ, சொல்லுங்க.
ருத்ரா, நான் சொல்றத மட்டும் கேளுங்க, பதில் எதுவும் பேசாதீங்க. ருத்ரா, என் பேரு பூங்கொடி. நான் திருவான்மியூர்ல இருந்து பேசுறேன். நான் இங்க ஒருத்தருக்கு தெரியாம தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கேன். அதனால நீங்க ஏதாவது திரும்ப பேசினா நான் மாட்டிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்புறம் உங்க குழந்தை உயிருக்கு ஆபத்தாயிடும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்னை சுத்தி ஆளுங்களா இருக்காங்க. நான் அடுத்த கால்ல உங்க குழந்தைய பத்தி சொல்றேன். அது வரைக்கும் நீங்க எனக்கு கால் பண்ணாதீங்க. நீங்க எனக்கு கால் பண்றது தெரிஞ்சா இவங்க குழந்தையவே ஏதாவது பண்ணிடுவாங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, லைன்ல இருக்கீங்களா? ஏங்க என் குழந்தை ஆராதனா, ஆராதனா,
மேடம், மேடம், மேடம் அழாதீங்க மேடம். மேடம் அழாதீங்க.
ஆராதனா, என்னோட பாப்பா, என் குழந்தை ஆராதனா.
ஐயோ மேடம், மேடம் அழாதீங்க மேடம்.
சுகுணா, எனக்கு என் குழந்தை வேணும், என் குழந்தை.
மேடம் அழாதீங்க மேடம். மேடம், உங்களை வச்சு யாரோ கேம் விளையாடுறாங்க மேடம். மேடம் அழாதீங்க மேடம்.
ஆராதனா, ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
மேடம், யாருன்னு தெரிஞ்சா அவங்கள கொன்னு போட்டுருவேன்.
ஐயோ, ஆராதனா,
எதை வச்சு விளையாடுறதுன்னு விவஸ்தை இல்ல.
என் குழந்தை.
யாரு மேடம்?